வணக்கம். மொட்டை மாடியில் கூடுதலாக விடப்பட்ட கம்பிகள் துருப்பிடித்தால் என்ன செய்வது என்ற பதிவை பார்க்கலாம். பொதுவாக வீடு கட்டும்போது அதில் தூண்கள், பீம்கள், தளம் அமைப்பது சமீப ஆண்டுகளாக வழக்கமான ஒன்றாக மாறிவிட்டது. இவ்வாறு தூண்கள், பீம்கள், தளம் அமைக்கும் போது RCC என்ற முறையில் கம்பிகளை உள்ளீடாக வைத்து காங்கிரீட் கலவை கொட்டப்படுகிறது. இவ்வகை கட்டுமானங்கள் அதிக சுமையை தாங்கி நீண்ட காலம் உழைக்கும் என்ற நம்பிக்கை பரவலாக காணப்படுகிறது. தொழில்நுட்ப ரீதியாக காங்கிரீட் கட்டடங்கள் 70 ஆண்டுகள் வரை நிலைத்து நிற்கும் என்று வல்லுநர்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் யதார்த்த நிலையில் பெரும்பாலான காங்கிரீட் கட்டடங்கள் 40 ஆண்டுகளை கடப்பதே சவாலான விஷயமாக உள்ளது. காங்கிரீட் கட்டடங்களில் ஏற்படும் நீர்க்கசிவு, விரிசல் போன்ற பிரச்சனைகள் அதன் உறுதியையும் ஆயுள் காலத்தையும் குலைப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கட்டுமான பணியில் எந்த இடத்தில் எத்தகைய கம்பிகளை பயன்படுத்த வேண்டும், காங்கிரீட் தேர்வு விஷயங்களில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். அதே நேரம் இதுபோன்ற கட்டுமானங்களில் எதிர்காலத்தில் விரிவாக்கம் செய்ய வேண்டிய தேவை எழும். இதை கருத்தில் வைத்து தூண்கள், பீம்கள், மேல் தளம் ஆகியவற்றில் ஏதாவது ஓரிடத்தில் காங்கிரீட் பூச்சு இல்லாமல் கம்பிகள் விடப்படுவது வழக்கம். இவ்வாறு கம்பிகளை விடும் நிலையில் அதில் பல்வேறு வகை பாதிப்புகள் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் கூடுதல் கட்டிடங்கள் கட்ட வேண்டும் எனும் போது தூண்கள், பீம்களில் நீட்சியாக கம்பிகள் விடுவது அவசியம்தான். குறிப்பாக மொட்டை மாடியில் தூண்களில் நீட்சியாக விடப்படும் கம்பிகள் மழை போன்ற பாதிப்புகளை நேரடியாக சந்திப்பதால் துரு உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. எனவே மொட்டை மாடி போன்ற இடங்களில் எதிர்கால தேவைக்காக விடப்படும் கம்பிகளில் காங்கிரீட் கொட்டி டம்மியாக பூச்சு வேலை செய்ய வேண்டும். இதுபோன்ற கூடுதல் பாகங்களை கம்பிகள் நீட்டிக்கொண்டிருந்தால் அந்த இடத்தை பயன்படுத்துவோருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே இத்தகைய கம்பிகளை பாதுகாப்பு காரணங்கள் அடிப்படையில் மூடுவதற்கான சரியான வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். டம்மி தூண்கள் அமைப்பது மட்டுமல்லாது துருபிடிக்காமல் இருப்பதற்கான ரசாயனங்களை பூசுவது போன்ற விஷயங்களையும் கடைபிடிக்கலாம் என்கின்றனர் கட்டுமானத்துறை வல்லுநர்கள். இக்காணொலியை கண்டமைக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.